ஸோ வணக்கம் my dear friends. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம musiri காவேரி ஆற்றுல உள்ள ஆடி பதினெட்டு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அங்கே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ஓரளவுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ரோட்டில் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய க்ரௌடு வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு ஒன்பது மணி இருக்கும். ஒன்பது ந ஆ கரெக்டாக ஒன்பது மணி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே போயிட்டு வண்டியை போயிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கிங் போட்டாச்சு. ஸோ எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பேரிகார்டெலாம் போட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ரைட் சைடில் ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ வண்டியை பார்க் பண்ணிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வாக் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பீங்கான் அந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ் விற்கிறது அந்த மாதிரி நிறைய டாய்ஸ் கடைலாம் இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடுமே கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. கடையுமே வந்து கம்மியாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ போன டைம் கூட நிறைய கடை இருந்துச்சு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான கடைகள் தான் இருக்குது. பலூன்ஸு, அந்த வளையல் பாசி, fancy items, so ice cream கடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ வர வர போக போக உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வெளியே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ பக்கத்துலேயே டாய்ஸ் கடை, நிறைய கடைங்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே போட்டு முடிச்சுட்டு அப்படியே சரின்னு உள்ளே போகலான்ட்டு உள்ளே மூவ் ஆகிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே அதையும் கவர் பண்ணியாச்சு. ஸோ ஃபயர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி, அவங்களோட ஆஃபீஸர்ஸ் வண்டி லைன்ஸ் எல்லாமே ரெடியாக இருந்தாங்க. அண்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் கட்டி தடுப்பு மாதிரி போட்டு பேரிகார்டு வச்சிட்டாங்க. ஸோ கோயிலுக்கு மேலே உள்ள அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அங்கிட்டு யாரும் போகக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அழகுநாச்சியம்மன் கோயில் அண்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா போலீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்டு தட்டியெல்லாம் அந்த மூங்கியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே பேரிகார்டெலாம் போட்டு அடைச்சி வச்சிட்டாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே போக போக உள்ளே நல்ல க்ரௌட். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியெல்லாம் கவர் பண்ணிவிட்டு சரி உள்ளே போய் கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு இருந்தேன். ஸோ உள்ளே போனீங்கன்னா உள்ளே போனோடனே <laughs> வளர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில். ஸோ விநாயகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் அப்படியே கீழேருந்து ஒரு கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு கவர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அந்த டெம்ப்ரவரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இதெல்லாம் போட்டு தடுப்பு மாதிரி போட்டு தடுப்பு வச்சுருந்தாங்க. ஸோ வந்து மக்களோட சேஃப்டிக்காக. ஸோ அதை தாண்டி தண்ணியை விட்டு யாரும் அங்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டு அதெல்லாம் போட்டு ஆங்கிலம்லாம் போட்டு அடித்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் கீழே போயிட்டு முளைப்பாரி விடவங்க விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சு பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ரைட் சைடில் இந்த சைடு வந்தாச்சு. ஸோ அதை கவர் பண்ணியாச்சு, இங்கிட்டு கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த முளைப்பாரி வச்சுட்டு ச தேங்காய் வாழைப்பழம்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லாவே கும்பல் இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ அதையுமே ஒரு கவர் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படியே. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா நிறையவே வந்திருக்கு. ஸோ அரச மரம் போலீஸ் பாதுகாப்புமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கிட்டு இங்கிட்டு கண்காணிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்ததில் நல்லாவே பண்ணாங்க போலீஸ்லாம், சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவல் பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அது வந்து சும்மா டெம்பரவரியாக போட்டுட்டு குச்சியெல்லாம் வச்சு கட்டி விட்டாங்க. ஸோ அதுக்கு அங்கிட்டு யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதுக்குள்ளேயே வந்து தண்ணியை முளைப்பாரி விட்றவங்க விட்டுக்கலாம், குளிக்கிறவங்க குளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக போட்டிருக்காங்க. ஸோ நல்ல விஷயந்தான். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்ங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முளைப்பாரியை கையில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தாங்க.
பாருங்கள். ஸோ வேறு லெவல், பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபெஸ்டிவலை செம்மையாக கொண்டாடிருக்காங்க. ஸோ நம்ம musiri காவேரி ஆறு பயங்கரமாக இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ எப்போவுமே பயங்கரமாக தான் இருக்கும். இன்றைக்கி ஃபெஸ்டிவல்னால ரொம்பவே செலிப்ரேஷன் சூப்பராக போயிட்டுருக்கு. அண்டு தண்ணியுமே நல்லாயிருக்கு, ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு, ஆரஞ்சு ஆப்பிள் ஸோ நிறையா வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் லைட்டாக கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நானுமே சாமியை கும்பிட்டுட்டேன். அண்டு எல்லாருமே கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ காவேரி தாயை வணங்கி வரவேற்று இருந்தாங்க. ஸோ அதையும் நம்மளும் பார்த்தாச்சு. நம்மளும் அப்படியே ஒரு வீடியோஸ் போட்டு கவர் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே அப்படின்ட்டு அப்படியே கவர் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ பாருங்கள், காவேரி ஆறு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவல். அண்ட் அது முடிச்சு பார்த்தீங்கன்னா தீர்த்த குடம் எடுத்துகிட்டு மோளம் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் பாருங்கள், பார்த்துட்டு சிறப்பாக முடிஞ்சிச்சு ஆடி பதினெட்டு ஃபெஸ்டிவல். ஸோ செலிப்ரேட் பண்ணுங்கள் நீங்களும் ஜாலி. ஸோ ஒரு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால் ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்காக வந்து சட் வேறு லெவலில் பேச போகிறேன். ரெடி ஆகிக்கோங்க.